இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போற கதை திருச்செங்கோடு பைபாஸ்ல ஒரு லாரி டிரைவருக்கு நடந்த ஒரு அதிபயங்கர அமானுஷ்ய நிகழ்வை தான் பார்க்க போறோம். மறக்காம வீருவிஷன் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். ஒரு இரவில் எங்கும் ஒளியில்லாத அந்த பரிதாபமான இருட்டில் முருகன் பயணங்களை தொடர்ந்து கொண்டிருக்கிறான். ஆனா எவ்வளவுதான் பயமுறுத்தும் நாட்கள் அவனுக்கு இருந்தாலும் அந்த ஒரு இரவு, அந்த இரவில் அவன் அனுபவித்த பயத்தை அவன் வாழ்க்கையில் ஒருபோதும் மறக்க முடியாது. இது கடந்த வருடம் நடந்தது. டிசம்பர் மாதம். சுற்றும் முற்றும் பனிமூட்டம். சுவாசிக்க கூட முடியாத அளவுக்கு குளிர். அவன் தமிழ்நாட்டிலிருந்து வாரணாசிக்கு பெரிய ஓர் ஆர்டர் எடுத்து செல்வதாக இருந்தது. காலைதான் டெலிவரி முடிக்க வேண்டியது. இல்லனா சம்பளம் குறையும். அவனுடைய நம்பிக்கையான லாரியில் பொருட்களை ஏற்றி இரவு பதினோரு மணிக்கு ஹைவேயில் நுழைந்தான். எல்லாம் நன்றாகவே இருந்தது ஒரு நேரம் வரை. அதாவது ஒரு இடத்தில் போலீசாரின் பேரிகேட் போட்டு சோதனை நடந்து கொண்டிருந்தது. அப்பொழுது முருகனை பார்த்து அந்த காவலர், முன்னே செல்லக்கூடாது டிரைவர், சாலை பழுது செய்யப்படுகிறது. ஒரே ஒரு போலீசுக்காரன் அவன் லாரியினை நிறுத்தி வைத்து சொன்னான். அப்பா அவன் எந்த வழி போவே என்று கேட்டான். அதுக்கு அந்த காவலர், பழைய காளி சாலையில போடா, ரெண்டு கிலோமீட்டர் முன்னாடி ஒரு மடக்கில் திரும்பினா வந்துடும். காளிசாலை இந்த பெயரை கேட்ட உடனே அவன் முதுகுக்குள் ஒரு சிலிர்ப்பு வந்தது. இந்த பாதையை பற்றி நிறைய கதை கேட்டிருக்கான். அது ஒரு திகில் நிறைந்த சாலை. ஆனால் என்ன செய்வது, வேலைதான் முக்கியம், பணம் சம்பாதிக்கணும். அவன் நிசப்தமாக ஸ்டீரிங்கை திருப்பி அந்த இருட்டின் வழியாக பயணத்தை தொடர்ந்தான். இரவு ஒன்று மணிக்கு கிட்டத்தட்ட நேரம். சுற்றிலும் ஒரே இருள். சாலை முழுக்க உடைந்து, இடையிடையே மரங்கள், எங்கும் மனிதர் இல்லை. அவன் லாரியின் ஹெட்லைட்கள் மட்டும் அந்த வெறிச்சோடிய இடத்தில் ஒளிர்ந்தன. அந்த சமயத்தில் சாலையோரத்தில் ஒரு பழைய கம்பியிலிருந்த ஒரு மெதுவான மின்விளக்கு பளிச்சென ஒளிவிட்டது. அதே நேரத்தில் டக் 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 அவனோட லாரி பக்கத்துல யாரோ சத்தமா தட்டுற மாதிரி.
பிரேக் அடிச்சான். சைட் மிரர் வழியா வெளியே பார்த்தான். யாரும் இல்லை. வெறும் பனிமூட்டமும் அமைதியும். போங்கப்பா, குளிர்ல ஓரளவு ஹல்யூசினேஷனா இருக்கும் என்றே நினைத்து கொண்டு மீண்டும் பயணத்தை தொடர்ந்தான். ஆனா அவன் திகில் அதுல முடியல. அரை கிலோமீட்டர் மட்டுமே செல்லும்போது ஹெட்லைட் வெளிச்சத்துல நின்றாள் ஒரு பெண். சரீரத்தில் வெள்ளை சேலை, காலில் செருப்பு இல்லை. சாலையின் நடுவில் நின்று கொண்டிருந்தாள். தலை குனிந்து, முடி களைந்து சிதறி இருந்தது. ஹார்ன் அடிச்சான். அவள் அசையவே இல்லை. மனதில் ஒரு பயம் பரவியது. ஆனா ஏதாவது பிரச்சனையா இருக்குமோன்னு நினைத்தான். லாரியை நிறுத்தி ஜன்னலிலிருந்து சத்தமிட்டான். அக்கா, சாலையிலிருந்து விலகுங்க. எந்த பதிலும் இல்லை. அடுத்த நிமிடம் அவள் தலை தூக்கினாள். அவளது முகம் முகம் இல்லை, மரணத்தின் மோதிரம் மாதிரி. கண்கள் காலியடைந்த குழிகள், உதடுகள் வெடித்திருந்தன. முகம் முழுக்க தீக்காயங்களின் தடயங்கள். அவனுக்கு சுவாசமே நின்றது. கைகள் நடுங்கியபடியே வண்டியை கியர்ல போட்டான். வேகம் கூட்டினான். ஆனா லாரி நகரவே இல்லை. என்ஜின் ஒலியோடு லாரி நின்றது. எவ்வளவுதான் ஸ்டார்ட் பண்ணினாலும் ஸ்டார்ட் ஆகல. அவன் லாரி கூட அந்த இரவில் பயந்து விட்டது போல உணர்ந்தான். அந்த பெண் மெதுவாக அவன் லாரியின் முன் வந்தாள். பேனட்டில் கை வைத்தாள். என் கண்களை பார்த்தாள். அவளது உதடுகள் நகர்ந்தன. ஏதோ மந்திரமோ சபதமோ சொல்லுவதைப் போல. அவன் கண்களை மூடினான். அவன் வணங்கும் சிவபெருமானை வணங்க ஆரம்பித்தான். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய என்று. அடுத்த கணம் அவன் கண்களை திறந்தபோது லாரி மீண்டும் ஸ்டார்ட் ஆனது. ஆனால் அவள் இல்லை. அவன் வேகமாக லாரியை ஓட்ட ஆரம்பிச்சான். ஸ்பீடோமீட்டர் எண்பதில் போயிருந்தது. ஆனா நெஞ்சுக்கு சமாதானம் இல்லை. அவள் எங்கோ லாரிக்குள்ள வந்துட்டா போல உணர்ச்சி. பின்னோக்கி பார்க்க தைரியமில்லை. ஆனா ரியர் வியூ மிரரில் பார்த்தான். அவள்தான் அவன் சீட்டுக்கு பின்னால் இருந்தாள். என்ன செய்யணும் என புரியல. நின்றா பயம். ஓட்டினான். அந்த நேரத்தில் ஸ்டீரிங் அவனோடதில்லை. யாரோ கட்டுப்படுத்த ஆரம்பிச்சது. அவன் கையில மொத்த சக்தியையும் போட்டு கட்டுப்படுத்த முயற்சித்தான். ஆனா லாரி வலது பக்கத்தில் இருந்த ஒரு மரத்தில் மோதி நின்றது. அவன் அறிகுறி இல்லாம விழுந்தான். இருட்டில் விழித்து பார்த்தான். லாரி முழுக்க உடைந்து என்ஜினிலிருந்து புகை, சுற்றிலும் மர்மமான அமைதி. அந்த நேரத்தில் ஒரு பாட்டி மெதுவாக அவன் அருகில் வந்தார். அவளது கண்களில் ஏதோ பயமுறுத்தும் ஒளி. போடா, ஓடிடு, இது அவளோட இடம். அவள் மெதுவாக சொல்கிறாள். யாருடைய இடம்? அவன் நடுங்கிய குரலில் கேட்டான்.
அதற்கு அந்த பாட்டி, அவளது மரணத்தில் கூட இந்த சாலையை விட்டு செல்லாதவளின் இடம். இதை கேட்ட உடனே அவன் கால்களில் உயிர் வந்தது. அவன் நழுவி கிளம்பினான். லாரியை விட்டுவிட்டு ஓடினான். ஓடிக்கிட்டு ஒரு பழைய போர்டை கடக்கிறான். அதில் எழுதியிருந்தது, எச்சரிக்கை, இது காளிசாலை, இது ஒரு ஆவியின் பகுதி, இரவில் நுழைய வேண்டாம். எதையும் நம்ப முடியாமல் ஒரு பைக் ஓட்டியவனிடம் லிப்ட் கேட்டு அருகிலுள்ள கிராமம் போய்ச் சேர்ந்தான். அங்கிருந்த மூதாட்டிகள் சொன்னார்கள், இருபது வருடங்களுக்கு முன்னால் ஒரு பெண் இதே சாலையில் விஷம் குடித்து தற்கொலை செய்து கொண்டாள். ஏனெனில் ஒரு லாரி டிரைவர் அவளிடம் மேயாசம் செய்தான். அதிலிருந்தே அவள் ஆவி அந்த மாறி வரும் பயணிகளை பயமுறுத்தி தன் பழிவாங்க ஒரு வாகனத்தில் ஏறுவதாக சொல்கிறார்கள். இப்போதும் அவன் ராத்திரி லாரி ஓட்டும்போது ஜன்னலில் ஒரு தடவையாவது பின்னோக்கி பார்ப்பான். ஏனெனில் என்றும் அவள் அவளது இறுதி பயணத்திற்கு எதையோ தேடிக்கொண்டிருக்கிறாள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரியான உண்மை நிறைந்த அமானுஷ்ய கதைகளை நீங்க கேட்க ஆசைப்பட்டா வீரு விஷன் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், பாய்.